நம்ம ஜில்லா காரியம்னா டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. அப்போ எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிது. ஏன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டே எப்பயுமே ஒரு ஹிந்துத்துவா மைண்டு ஸ்பிரிட் உள்ள ஒரு இடம். நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அங்கே. ஏன்னா ஒரு பக்கம் முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. அன்றாட வாழ்க்கையிலே கூட அவங்களுக்கு தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக, கல்வி ரீதியாக, சமூக சூழல் ரீதியாக கூட சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதில் அதை அரசியல்வாதிகளை எப்படி ஊதி பெருசாக்குவாங்க, திமுக அதை எப்படி வளர்த்தெடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். வாக்கு வங்கி உருவாக்குற அரசியல் திமுக. அதனால் அதில் பெரிய பிரச்சனை இருந்தது. அதில் திண்டுக்கல்ல பெரிய பிரச்சனையாக இருந்தது வந்து அந்த மாவட்டத்துக்கு காயிதே மில்லத்து பேர் வச்சது. அஃப்கோர்ஸ் அதை அறிவித்தவர் எம்ஜிஆர் தான். சட்டமன்றத்தில் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு காயிதே மில்லத்து மாவட்டம்னு பேர் வைக்கணும்னு அறிவித்தது எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆனால் நாம் ஆர்எஸ்எஸ்லேருந்து இந்து முன்னணிலேருந்தெல்லாம் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தோம் அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப. அப்போ காயிதே மில்லத்தை பற்றி எடுத்து சொன்னோம். அவர் முஸ்லீம் லீக்கோட தலைவருங்க. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பிரிவினை வேணும்னு கேட்ட கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அதனுடைய பிரிவு தான் இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த தமிழ்நாடு அகில இந்திய முஸ்லீம் லீக்கெல்லாம். நீங்கள் அவர் பேரில் நாடே பிரிக்கணும்னு சொன்ன முஸ்லீம் லீக் தலைவர் பேரில் மாவட்டம் எப்படி வைப்பீங்க? இது வந்து சரியான முன்னுதாரணமாக இருக்காது அப்படிலாம் சொல்லும்போது எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டார். எம்ஜிஆர்ட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய சிறு சிறு குறைகளை விமர்சனம் பண்ணி சுட்டி காட்டும்போது புரிஞ்சு அதை உணர்ந்து கொள்வார். அவர் தன்னை சரி செய்து கொள்வார். எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியாது, ஒரு இஸ்லாமிய தலைவர், அதனால் சொன்னேன், எனக்கு இவ்வளோ பின்னணி தெரியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டார் அவர். அப்போ நாம் சொன்னோம், வேறு முஸ்லீம் தலைவர் பேரில் தான் வைக்கணும்னா எவ்வளோ முஸ்லீம் பேரில் வைக்கலாம் நீங்கள்? நாங்கள் இஸ்லாம்ங்கிறனால எதிர்க்கல, நாங்கள் காயிதே மில்லத்துன்றனால எதிர்க்கிறோம், அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஒன்று பண்ணுவோம், அந்த மாவட்டம் பேர் அப்படி அறிவிச்சு அறிவிப்பாக இருக்கட்டும், அதை வித்ட்ரா பண்ண வேண்டாம், ஆனால் அதை கண்டுக்காம விட்டுறேன் நான் சொன்னார். அதை கடைசியாக வச்சுக்கிறேன் அந்த மாவட்டத்தை, நான் இப்போக்குள்ளே அவங்க திண்டுக்கல் பக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா 87ல் அவர் காலமாயிட்டார்.
இதெல்லாம் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய பணிகள் என்று நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
அடிப்படையாக ஒரு மாற்றம்னா வெளியில தெரியாது, ஆனா பணிகள் நடந்துகிட்டே இருக்கும் என்று.
அதே மாதிரி 89ல் கலைஞர் முதல்வர் ஆனவுடனே அதை காயிதே மில்லத் மாவட்டம் பேர் வச்சார்.
ம்.
அறிவிச்சது எம்ஜிஆராக இருக்கலாம், ஆனால் அந்த தவறு என்று அவர் தெரிந்து கொண்ட பின் அதை தாமதப்படுத்தினார். ஆனால் எம்ஜிஆர் போனதுக்கப்புறம் கலைஞர் முதலமைச்சர் ஆனவுடனே அவர் செய்த முதல் பணிகளில் ஒன்று காயிதே மில்லத்துன்னு வச்சார். மாவட்டமே கொதிச்சிருச்சேன், யாருமே ஏற்றுக்கல, யாருமே ஏற்றுக்கல. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை சொல்கிறேன் கேளுங்க. மதமாற்றத்தை பெரிதாக செய்து ஆனால் வெளி தோற்றத்தில் தன்னை சேரிட்டி பண்ணுற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருந்த மதர் தெரசா பேரை திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் யூனிவர்சிட்டிக்கு மதர் தெரசா பேர் வச்சாங்க. கொடைக்கானலில் உள்ள கோஹினூர் மாளிகைன்னு இருக்குது. அங்கே ஷேக் அப்துல்லாவை பல ஆண்டுகள் தேச துரோக வழக்குக்காக சிறை வச்சிருந்தார் நேரு, ஜவஹர்லால் நேரு. காஷ்மீரில் பிறந்த ஷேக் அப்துல்லா அங்கே தலைவராக இருந்தவர். அவர் மேலே கேஸ் என்ன? தேச துரோக வழக்கு, சதி வழக்கு. அதனால் இங்கே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சு கோஹினூர் மாளிகையில் வச்சுருந்தாங்க அவங்க. அதுக்கு ஷேக் அப்துல்லா பங்களா மாளிகைன்னு பேரை மாற்றினாங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக ஒரு பக்கம் மதர் தெரசா யூனிவர்சிட்டிங்கிறது, ஒரு பக்கம் ஷேக் அப்துல்லா மாளிகைன்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் காயிதே மில்லத்து மாவட்டம்ங்கிறது, ஒட்டுமொத்த மாவட்டமே கொதிச்சிட்டாங்க.
இதில் மதர் தெரசா பற்றி நம்ம சொல்லும்போது மாத்திரம் பொதுமக்களில் கொஞ்சம் அதை ஏற்றுக்கொள்ள தயக்கம் இருந்தது. ஏன்னா அவங்க ஒரு சேவை செய்கிறாங்கன்ற இமேஜ் பெருசாக பரவி அதுக்கு பின்னால் உள்ள அந்த கன்வர்ஷன் ஆங்கிள் பெருசாக யாரும் பேசாதனால அவங்க ஒரு விமர்சன போகிற பார்வைக்குள்ளே வரல. அதனால நாங்களும் அதை அதிகமாக வலியுறுத்தவில்லைன்னு வச்சுங்க. பட் ஷேக் அப்துல்லா மாளிகை இன்னைக்கு ஷேக் அப்துல்லா மாளிகை தான். நீ கொடைக்கானல் போனீங்கன்னா ஷேக் அப்துல்லா மாளிகைன்னு தான் பேர் போட்டிருக்கான். அது எப்படி இப்போ ஆர் ராசாவை 2G வழக்கில் திகார் ஜெயிலில் வச்சுருந்தாங்க, நாளைக்கு ஆர் ராஜா ஜெயில்னு அதை பேரை மாற்றிடலாமா?
தேச துரோகம்.
ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அரசாங்கம் குற்றவாளியாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தா அவங்க ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த பேர்லேயே அந்த வைப்போம்னா அது எப்படி? வீர சாவர்கர் இருந்த சிறைக்கு அந்தமான் செல்லுலார் ஜெயிலுக்கு சாவர்கர் பேர் வச்சு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவர் தேச தியாகி, அவர் தேச துரோகி இல்லை. தேச விடுதலைக்காக அவர் வெள்ளைக்காரன் இன்னொரு நாட்டினுடைய காலனி ஆட்சி அவரை சிறை வைத்தது. நீங்கள் ஷேக் அப்துல்லா அப்படி வச்சுக்கிற என்ன அர்த்தம்? அப்போ எந்த அரசியல் புரிதலுமே இல்லாத இடத்துல பெரிய எழுச்சி வந்தது, போராட்டம் வந்தது காயிதே மில்லத். அதில் நிறைய அனுபவம் கிடைச்சது. துரதிருஷ்டவசமாக சில கொலைகள்லாம் கூட நடந்தது. அந்த அந்த சமயங்கள் எல்லாம் சின்னாளபட்டி நாகராஜன் கொலை செய்யப்பட்டார், இந்து முன்னணியோட தொண்டர் அவர் கொலை செய்யப்பட்டார். இப்படி போச்சுன்னு வச்சுங்க. கடைசியாக ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டங்களுக்கும் பேர் எடுத்துட்டார் கருணாநிதி. தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் பேர் எடுத்தாச்சு, டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு வச்ச பேர்லாம் எடுத்தாச்சு. எல்லாமே அந்தந்த மாவட்ட தலைநகர் பேரில் அழைக்கப்படும்னு இந்த வச்சா குடுமி சிரச்சா மொட்டைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த அணுகுமுறையில் போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து மாவட்டங்களுக்கு, போக்குவரத்து கழகங்களுக்கு தலைவர்கள் பேர் வைக்கிறதுங்கிறது ஒரு கசப்பான அனுபவத்தை தான் கொடுத்துருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் அது நிறுத்திட்டாங்க. இனிமேல் யாரும் அதை செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அனுபவம்.